Sun astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த நாள் இனிய நாள் என்ற பகுதி உங்களுக்காகவே வழங்கப்படுகிறது. இன்று பிறக்கும் இந்த நாளில் உங்களுக்கு எப்படி பலன்கள் கிடைத்திட இருக்கிறது, எந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றார்கள், சந்திர பகவான் எந்த ராசிக்குள் சஞ்சரிக்கிறார், அதன் காரணமாக உங்களுக்கு எந்த விதமான பலன்கள் ஏற்படும் என்பவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு குலதெய்வத்தை வேண்டியும் இஷ்ட தெய்வத்தை வேண்டியும் உங்கள் அனைவருக்குமே நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூட வேண்டும் என்ற வேண்டுதலோடு இந்த பகுதியினை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். இந்த பகுதியின் வழியாக ஒரு தெளிவான திட்டம், வேலை திட்டம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள் நமக்கு சாதகமாக இருக்கும், இந்த நாளில் சில எதிர்மறை பிரச்சனைகள் தோன்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதையெல்லாம் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் இந்த பகுதி உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த நாள் என்று பார்க்கின்ற போது குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை நவமி திதி மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு மணி வரை. அதன் பிறகு தசமி திதி ஆரம்பமாகிறது. சுவாதி நட்சத்திரம் இரவு பதினொன்னு இருபத்தோரு மணி வரை. அதன் பிறகு விசாக நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று பார்த்தீங்கன்னா அமிர்த யோகமும் மரண யோகமும் கலந்திருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஆறு மணி தொடங்கி ஏழரை மணி வரை நல்ல நேரமாகவும், மதியம் பன்னிரண்டு மணி தொடங்கி ஒன்னரை மணி வரை நல்ல நேரமாகவும், மாலை நாலரை மணி தொடங்கி ஆறு மணி வரை நல்ல நேரமாகவும் இருக்கிறது. இந்த நேரத்தில் சின்ன சின்ன சுப வேலைகளை நீங்கள் நடத்தி கொள்ளலாம். ஒரு புதிய முயற்சிகளை மேற்கொள்வதாக இருந்தால் இந்த நேரங்களில் அந்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். ராகு காலம் என்று பார்க்கின்ற போது காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் என்று பார்க்கின்ற போது காலை பத்தரை மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்னரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைக்கு சூலம் என்று பார்க்கின்ற போது கிழக்கு திசைக்கு சூலம், பரிகாரமாக தயிர் கூறப்பட்டுள்ளது. சந்திராசிரமம் மீன ராசினருக்கு. மீன ராசினர் இன்று முடிந்தவரை அனைத்து வேலைகளிலும் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள் எந்த ஒன்றிலும் இன்று ஈடுபட வேண்டாம். வழக்கமான செயல்களில் மட்டும் ஈடுபட்டு வந்தால் போதும். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். யாரிடமும் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அதனால் சச்சரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருப்பதற்கு இறைவனை பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு சூரிய உதயம் என்று பார்க்கின்ற போது காலை ஐந்து மணி ஐம்பத்தி நாலு நிமிடத்திற்கு, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தைந்து நிமிடத்திற்கு. இந்த நாள் உங்கள் அனைவருக்குமே இனிய நாளாக இறைவனை பிரார்த்திக் கொள்வோம்.
மேஷ ராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான யோகமான அதிர்ஷ்டமான நாள் இன்றைக்கு உங்களுக்கு. நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடந்தேறுவதற்கு அதிகபட்சமாகவே வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய முயற்சிகள் ஏதாகிலும் எடுப்பதாக இருந்தால் அந்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். எல்லா வகையான நற்பலன்களை காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவியாக இருப்பார். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். கூட்டு தொழிலில் இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த ஆதாயத்தை அடையக்கூடிய நிலை இன்று உங்களுக்கு இருக்கிறது. பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய நிலையும், வாழ்க்கை துணையால் ஆதாயத்தை அடையக்கூடிய நிலையும், குல தெய்வத்தால் சந்தோஷத்தை அடையக்கூடிய நிலையும், நினைத்த காரியங்களில் எல்லாம் வெற்றி என்ற நிலையும் இன்று உங்களுக்கு இருக்கிறது. உடலில் இருந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நன்மையான நாளாக இருக்க போகிறது. ரிஷப ராசி நண்பர்களே, ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சஞ்சரித்து குருமங்களத்தை யோகத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி என்று சொல்ல வேண்டும். எதிர்ப்புகள் இல்லாத நிலை உருவாகும். உடலில் இருந்த சங்கடம் விலகி ஆரோக்கியமான நிலை ஏற்படும். நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள் எல்லாம் நினைத்தபடி நடத்தி கொள்கின்ற நிலை உண்டாகும். வழக்கு விவகாரங்கள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாகிடக்கூடிய நிலை இருக்கிறது. எதிரிகள் உங்களை கண்டு பின்வாங்கிடக்கூடிய நிலையும் இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி என்று கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு என்று அதற்குரிய அனுமதி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் இன்றைக்கு ஏற்படலாம். அந்த வெளியூர் பயணமும் ஆதாயத்தையே ஏற்படுத்தும். பொதுவாக இந்த நாள் ரிஷபராசினருக்கு ஒரு யோகமான நினைத்த காரியங்களை நடத்தி கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டமான நாளாக இருக்க போகிறது. மிதுன ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். திங்கட்கிழமை இன்று உங்கள் வேலைகளில் கொஞ்சம் கவனமா இருங்க. பிள்ளைகள் மீது கொஞ்சம் அக்கறை வேணும். இன்னைக்கு வேலைகள் சின்ன சின்ன தடைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அந்த தடைகளை சந்தித்த பிறகுதான் அடுத்த கட்டத்துக்கு உங்களால் போக முடியும். எடுத்த உடனே மனம் உடைந்து விட வேண்டாம். சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் முடிவு என்பது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை பளு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத வேலை பளு, எதிர்பாராத இடமாற்றம், அந்த அங்க போங்க இங்க போங்க இதை போய் பாருங்க என்று சொல்லக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும்.
பணியிடத்தில் சில பொறுப்புகள் கூடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லா வகையிலுமே வேலைகள் அதிகரித்திடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். குலதெய்வத்தை வேண்டி செயல்படுகின்ற போது உங்களுடைய சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். கடகராசி நண்பர்களே, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோகமா இருக்கும், மறுநாள் பார்த்தீங்கன்னா சின்ன சங்கடம் வரும். இதுதான் வாழ்க்கையுடைய சுழற்சி என்பது இப்படித்தான். அப்போ இன்னைக்கு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், வேலை பளு இருக்கும், வெளியூர் பயணமும் இருக்கும். அதன் காரணமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நிலையும் உண்டாகும். பொதுவாக என்னன்னா, முயற்சி செய்தால் மட்டும்தான் லாபம் என்ற நிலைதான் அதுக்கு பேரு. அப்போ முயற்சிகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு இன்றைக்கு உங்களுக்கு லாபம் காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைப்பதை இன்றைய தினம் நினைத்தபடி அடைய முடியும். எதிர்பார்த்த சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விதமான நிலைப்பாட்டோடு உடல் அசதி, மனச்சோர்வு என்பது ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. நிதானமாக செயல்பட வேண்டிய நாள் இது. கொஞ்சம் கவனமாக நிதானமாக செயல்பட வேண்டிய நாள் இது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோக நாளாகவே இருக்க போகிறது. சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக சந்திர பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றியாகும் என்பது பொதுவான விதி. அப்போ இன்றைக்கு உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவிற்கு இருக்கிறது? இல்ல வம்பு வழக்குகள் இருக்கிறதா? அலுவலகத்தில் ஏதாகிலும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அரசாங்க ரீதியாக ஏதேனும் அனுமதிக்காக காத்து கொண்டிருக்கிறீர்களா? எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கூடுதலாக ஒரு விஷயம் என்னன்னா, உங்கள் ராசிநாதன் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சூரிய பகவான். அதனால் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். நினைத்ததையெல்லாம் நடத்தி கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கிறது. எல்லா வகையிலும் உங்களுடைய வேலை எந்த அளவிற்கு இருக்கிறதோ, உங்களுடைய செயல்பாடு எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு இன்றைக்கு உங்களுக்கு லாபம் காத்து கொண்டிருக்கிறது. கன்னி ராசி நண்பர்களே, உங்க ஜென்ம ராசிக்குள் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் குரு பகவானின் பார்வை ஜென்ம ராசிக்கு பதிகின்ற காரணத்தினால் எல்லா விதமான சங்கடங்களும் விலகி நன்மைகளை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த காலத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார் என்று பொதுவாக கொடுத்த வாக்கை காப்பாற்றிடக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. பண வரவு செலவுகளில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாகவே இருக்கும் இருக்கணும். இல்லை என்றால் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்தில் இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள்னு தான் சொல்லணும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படும். அந்த வெளியூர் பயணத்தின் வழியாக ஆதாயம் ஏற்படக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு இருக்கிறது. இந்த நாளினை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்க ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக இந்த நாளில் எட்டாம் இடத்தில் போயிட்டு செவ்வாயும் குருவும் சஞ்சரிக்கிறாங்க. கொஞ்சம் மந்தமான நிலை இந்த நேரத்தில் இந்த காலத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். ஞானக்காரகன் பூமிக்காரகன் இருவருமே எட்டாம் இடத்தில் மறைகின்றனர். அதனால் சில சங்கடங்கள் நெருக்கடிகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்தில் ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக மனதில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. எப்போதும் ஒரே ஒரு தகவல் தான், குழப்பங்கள் மட்டும்தான் நம்மை தோல்வியை நோக்கி அழைத்து செல்லும். எந்த முடிவு நீங்கள் எடுப்பதாக இருந்தாலும் சரி, எந்த முடிவாக இருந்தாலும் சரி, அது சாதகமான முடிவாக இருக்கட்டும், மற்றவர்களுக்கு பார்வைக்கு அது சரியில்லாத முடிவாக கூட இருக்கட்டும், எந்த முடிவு எடுப்பதாக இருந்தாலும் அந்த முடிவில் உறுதியாக இருங்கள். அந்த முடிவை மாற்றிக்கொள்ள முயற்சிக்காதீர்கள். இதுதான் எடுத்தாச்சா அந்த வழியே போய்கிட்டு இருங்க, அதுல நிச்சயமா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இன்றைக்கு ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். குழப்பங்களை தவிர்த்து நீங்கள் செயல்படுகின்ற போது அந்த செயல்கள் உங்களுக்கு ஆதாயமாக முடியும். விருட்சிக ராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது அலைச்சல் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, செலவுகள் அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது, மன உளைச்சல் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நிலையில் சந்தோஷத்தை அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது பல்வேறு காரணங்களினால். இன்னைக்கு குரு பகவானின் பார்வை உங்க ராசிக்கு இருக்கு, உங்க ராசிநாதனின் பார்வையும் உங்கள் ராசிக்கு இருக்கு. அதனால எத்தகைய சங்கடங்கள் வந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமே ஒழிய பாதகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. காரணம், குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பது. இந்த செலவுகள் ஏற்படுவதாக இருந்தாலும் அது சுப செலவாக இருக்குமே ஒழிய வேறு விதமான செலவாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. செலவு காத்து கொண்டு இருக்கிறது. இடம் வாங்கலாம், இல்லை வேற ஏதாவது நல்ல காரியங்களுக்காக செலவு செய்யலாம், வீட்டுக்காரங்களுக்காக ஒரு பொருள் வாங்கலாம். இப்படி செலவுகள் இன்றைக்கு காத்து கொண்டிருக்கு. கண்டிப்பா செலவுகள் இருக்கு. கொஞ்சம் வரவு செலவில் கவனமாக இருங்க. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். சந்திர பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற போது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், எதிர்பார்த்த வரவு வந்து சேரும், நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும், நண்பர்களால் எதிர்பார்த்த ஆதாயத்தையும் அடைய முடியும். அவர்கள் வழியாக உங்களுக்கு இன்றைக்கு முன்னேற்றமான பலன்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு ஒரு அற்புதமான யோகமான சந்தோஷமான நாளாகவே தனுசு ராசினருக்கு இருக்க போகிறது. உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும், நினைத்த காரியங்கள் நடந்தேறும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். அதில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
மகர ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். அப்ப வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் ஆதாயம் கிடைத்திடக்கூடிய நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு ஏற்படும். எல்லா வகையிலும் நன்மைகளை அடையக்கூடிய நாளாகவே மகர ராசியினருக்கு இந்த நாள் இருக்கிறது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கு. பொதுவாக குரு பகவானின் பார்வை ராசிக்கு இருக்கின்ற போது எந்த விதமான சங்கடங்கள் வந்தாலும் அந்த சங்கடங்கள் நம்ம எதுவும் செய்யாமல் போகும் என்பது பொதுவான விதி. ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு தொழில் விருத்தியாகும், ஆதாயத்தை தரும், உங்களுடைய உழைப்பு லாபத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கு கும்பராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். நேற்று வரை இருந்த சங்கடங்கள் இன்று விலகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தெய்வ அருளும் பெரியோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நினைத்த காரியங்களை இன்றைய தினம் உங்களால் நிறைவேற்றி கொள்ள முடியும். எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய முடியும். செய்து வருகின்ற தொழிலில் லாபத்தை காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். பொதுவாக இந்த நாளினே உங்களுக்கு யோகமான நாள், நன்மையான நாள் என்று சொல்ல வேண்டும். இந்த நாளினை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், ஆதாயமும் அதிகரிக்கும். மீன ராசி நண்பர்களே, கொஞ்சம் இன்றைய நாளில் நீங்கள் எச்சரிக்கையா இருக்கணும். எந்த ஒரு புதிய முயற்சியும் இந்த நாளில் உங்களுக்கு வேண்டாம். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது மறைவு பெறுகின்றார் என்று அர்த்தம். அதன் காரணமாக என்ன ஆகுன்னா உங்களுடைய மனதில் குழப்ப நிலை ஏற்படும். எந்த வேலையை எப்பொழுது செய்வது, எதை செய்து முடிப்பது, எதை எந்த நிலையில் செய்வது என்பதெல்லாம் உங்களுக்கு தடுமாற்றம் வரும். அப்ப மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள், உடன் பணிபுரிபவர்களுக்கும் உங்களுக்கும் சச்சரவுகள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கு. முடிந்தவரை இன்றைய நாளில் வாகனத்தை நீங்கள் இயக்க வேண்டாம், அதனால் சங்கடம் ஏற்படும். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள் என்பது இந்த நாளில் சுத்தமாக உங்களுக்கு வேண்டவே வேண்டாம், அது சங்கடத்தில் கொண்டு போய் நிறுத்தும். இந்த நாளில் ரொம்ப நிதானமாக வழக்கமான வேலைகளை மட்டும் நிறுத்தவே முடியாத வழக்கமான வேலைகளை அந்த வேலைகளில் மட்டும் கவனமாக இருந்து கவனமாக செயல்பட்டு வாருங்கள். எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் போகும். நெருக்கடியான நாள் என்று வருகின்ற போது அந்த நாளில் நாம் வந்து அமைதியாக இருப்பதுதான் நமக்கு வெற்றியை உண்டாக்கிடக்கூடியது. அதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மனதிலாவது குலதெய்வத்தை நினைத்து வழிபட்டு உங்களுடைய வேண்டுதலை வையுங்கள். அதன் பிறகு பணியினை தொடருங்கள். எந்த விதமான சங்கடங்களும் உங்களை எதுவும் செய்யாமல் போகும். மீண்டும் நாளை சந்திப்போம்.